ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக பொங்கல் கொண்டாடி முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட ஃபோட்டோவை எப்படி மூவி ஸ்டைலில், இந்த ஹாலிவுட் மூவிலாம் பார்த்துருப்பீங்க, ஒரு வித்தியாசமாக பேக்ரவுண்ட்லாம் இது பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி மூவி ஸ்டைலில் நம்மளுடைய ஃபோட்டோ எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அது ஒரு சின்ன அப்ளிகேஷன், அது உங்களுக்கு ப்ளே ஸ்டோர்லேயே ஃப்ரீயாக கிடைக்கும். அதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். வேணால் வீடியோ கீழே லிங்க் கொடுப்போம், அதுலேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி, அந்த அப்ளிகேஷன் தான் இது, மூவி எஃபெக்ட் ஃபோட்டோ எடிட்டர். இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணுறோம். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ரொம்ப எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கேமரா, கேலரி, my creation. நீங்கள் டேரெக்டாக ஃபோட்டோ எடுத்துக்கலாம், இல்லாட்டி கேலரியில் உள்ள போய் நீங்கள் படிக்கலாம். நம்ம இப்போ கேலரியை சூஸ் பண்ணுறோம். கேலரியில் நீங்கள் எந்த ஃபோட்டோ சூஸ் பண்ணுறீங்களோ அதை ஒன்று எடுங்க. இப்போ நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துக்குவோம். இது இடையில விளம்பரம் வரும். நீங்கள் பேக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த விளம்பரம் கட்டாயிரும். ஃப்ரீ அப்ளிகேஷனால் விளம்பர தொல்லைகள் இருக்கும். இப்போ இதை நீங்கள் பெருசுப்படுத்தணும் அப்படின்னா அந்த ஒயிட் காலரில் கையை வச்சு இழுத்தீங்க அப்படின்னா அந்த ஃபுல் ஃப்ரேம் நீங்கள் கொண்டு வரலாம். இல்லாட்டி அந்த அளவுக்கு இருக்குன்னா கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நம்ம ஃபுல் ஃப்ரேம் பண்ணிட்டோம், டன் கொடுக்குறோம். டன் கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க கீழே. ஒன்று சேவு, ஃப்ரேமு, ஷேரு. டேரெக்டாக ஷேர் பண்ணலாம். நம்ம ஃப்ரேம் செட் பண்ணி ஷேர் பண்ணலாம். நம்ம இப்போ ஃப்ரேம் தான் செட் பண்ணணும். ஃப்ரேம்னா சாதா ஃபோட்டோ ஃப்ரேமில் இதில் வந்து அதிகமான எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து டைனோசர், ஹெலிகாப்டர், ஜோம்பி ஸ்டைலு, பேய் மனிதன், இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க ஹாரர் மூவிஸ்லாம் ரத்தம் தெறிக்கிற மாதிரி, கையில் இது இந்த மாதிரி ரொம்ப அதிகமான இதெல்லாம் இருக்குது. பழைய வீடு, பெரிய ஓனான், ஹெலிகாப்டர், டைனோசர்ஸ், காரு, பேரங்கி, அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப இருக்குது. நீங்கள் எது தேவைப்பட்டாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம ஒரு ஃபோட்டோவை செலக்ட் பண்ணியாச்சு. அதுக்கு நம்ம என்ன செட் பண்ணுறது அப்படின்னா, சரி இப்போ வந்து சரி இதை கொடுப்போம். இது வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதை கொடுத்துருக்கோம் பாருங்கள். இப்போ இங்கே இருக்குது இது. இதை நீங்கள் வந்து மூவ் பண்ணணும் அப்படின்னா கையை வச்சு இழுத்தீங்கன்னா மூவ் ஆகும். இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இழுத்து இந்த ரைட் சைடில் பாருங்கள், சிவப்பு கலரில் இருக்குதுல, அதை நீங்கள் சுருக்கிறானா சுருக்கிக்கலாம். அப்படி அதை சின்னதாக வேணும் பெருசாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதை அந்த கை வச்சு நம்ம இழுத்தோம், டச் பண்ணோம் அப்படின்னா அந்த இது வரும். ரொம்ப சுருக்கிறானாலும் சுருக்கிக்கலாம். சுருக்கி கொண்டு போய் நீங்கள் எங்கே வைக்கிறாலும் வைக்கலாம். சரி, இப்போ நம்ம வந்து அந்த ஒரு குளம் மாதிரி இருக்குது, அந்த இடத்துல ஒரு செட் பண்ணிட்டோம். இப்போது அந்த இடத்துல ஏதோ பாம்பு போட்ட மாதிரி தெரியுது உங்களுக்கு பார்க்க, அப்படி தானே? ஓகே, இப்போ நம்ம அடுத்து சேவ் கொடுத்துட்டேன். சேவ் ஆயிடுச்சு அந்த இது.
அடுத்து ஒரு எஃபெக்ட் பண்ணணும் அப்படின்னா திரும்ப ஃப்ரேமை டச் பண்ணுங்கள். ஃப்ரேமை டச் பண்ணதுக்கப்புறம் அடுத்து சரி ஒரு ஹெலிகாப்டர் கொடுப்போம். ஹெலிகாப்டர்லேருந்து வந்து பார்க்குற மாதிரி கூட பண்ணிக்கலாம். அதே மெத்தடு தான். நீங்கள் கையை வச்சு உங்களுக்கு பெருசு சிறுசு சுருக்கிறதெல்லாம் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இது செலக்ட் ஆகிடுச்சு. இதை நம்ம செலக்ட் பண்ணுறோம். சரி, இப்போ பாருங்க, அவங்க வந்து பார்த்தா தெரிஞ்சிருக்கும். ஹெலிகாப்டரில் வந்து அந்த தண்ணியில் வந்து ஒரு குண்டு போடுற மாதிரி ஒரு எஃபெக்ட். அந்த மாதிரி உங்களுக்கு உங்களுடைய இதை பொறுத்து நீங்கள் எப்படி வேணாலும் செட் பண்ணிக்கலாம். ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மாதிரி ஒரு இது பண்ணுறாங்கன்னா கூட பண்ணிக்கலாம். உங்களோட மூவியை நேச்சுரலாக பண்ணுற மாதிரி ஒரு பொய்யான ஃபோட்டோ க்ரியேட் பண்ணி கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளை ஏமாற்றலாம். இப்போது வேறு ஏதாவது ஒன்று செட் பண்ணுவோம். பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு, தெரிக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி, ஃபயர் ஆகிற மாதிரி ஒன்று பண்ணுறான்னு பண்ணிக்கலாம். ஒரு ஃபயர் எஃபெக்ட் கொடுப்போமா? ஃபயர். சரி, இதை சூஸ் பண்ணுவோம். சூஸ் பண்ணி அதே மெத்தடில் நீங்கள் உங்களுக்கு எங்கே செட் பண்ண நினைக்கிறீங்களோ அங்கே நீங்கள் சுருக்கிங்க. நல்லா சுருக்கிட்டு நீங்கள் நம்ம ஃபயர் வந்து அந்த பேக்ரவுண்டில் வைக்கணும்னா கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே ஃபயர் ஆகிட்டுருக்கு, எங்கள் மக்கள்லாம் நிற்கிது, இந்த மாதிரி ஹெலிகாப்டர் வந்திருக்கு. இப்போது நம்ம சேவ் கொடுக்குறோம். பாருங்கள், இப்போ நமக்கு எல்லாமே சேவ் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் அந்த சிவப்பு கலர் டச்சு இதெல்லாம் இருந்துச்சு பார்த்தியா, நம்ம மூவ் பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணுறது, க்ளோஸ் பண்ணுறது, அதெல்லாம் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அந்த சிவப்பு கலரில் உள்ள அந்த டிக் பாக்ஸ் இதெல்லாம் போயிடும். போனதுக்கப்புறம் நீங்கள் மொத்தமாக ஒரு தடவை சேவ் பண்ணிக்கலாம். இல்லாட்டியும் வந்து நீங்கள் டேரெக்டாகவும் ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேவ் பண்ணிட்டோம். சரி, ஷேர் பண்ணுறோம். ஷேர் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ஃபேஸ்புக்கோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ ஷேர் பண்ணி நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளை ஏமாற்றலாம். இல்லாட்டி நம்ம ஃபோட்டோஸை ஒரு அருமையாக ஒரு இது மாதிரி பண்ணி பார்த்துக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த ஒரு சின்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.